வேர்க்கடலை பயிரிடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை ஏர் ஓட்டணும். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்த காரணத்தினால ஏர் ஓட்டி 5 நிமிஷத்துக்குள்ளேயே மேல் மண்ணு காஞ்சி போயிருது. அதனால ஜனங்க பயிரிட்டு வர வர கொஞ்சம் கொஞ்சமாக ஏர் ஓட்டணும். மண்ணு சீக்கிரம் காயக்கூடாதுன்னு ஏர் ஓட்டும் போது இந்த மாதிரி பின்னாடி கட்டையை கட்டி ஓட்டினா ஈரப்பதம் கொஞ்சமாக தாக்கு பிடிக்கும். ஒரே நாளில் முடிஞ்சிருக்க வேண்டிய வேலை பயிர் கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டு வந்ததுனால பயிர் பத்தலை. அடுத்த நாள் திரும்ப திண்டுக்கல்ல இருந்து பயிரை வர வச்சு விட்டு போன இடத்துல எல்லாம் பயிரிட்டோம். இந்த குத்துக்கடலையில கலப்பு இருந்தாலும் இப்போதைக்கு நாட்டுக்கடலைன்னு சொல்றதுக்கு இது ஒன்று தான் இருக்கு. நாட்டு குத்துக்கடலை தான் வேணும்னு தேடி கண்டுபிடிச்சி வாங்கி சாப்பிட்ற மக்கள் ஒரு சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இன்னும் சில வருஷங்கள்ல அந்த ஒரு சில பேரும் இருக்க மாட்டாங்க. நாட்டு குத்துக்கல்லுன்னு சொல்ற மாதிரி இருக்கிற இந்த பயிரும் இருக்காது. சந்தையில் இருக்கிற ஒரு பொருள் மக்களுக்கு தேவைப்படலைன்னா அந்த பொருள் சில நாட்கள்லேயே காணா போயிடும். கடலையை பயிரிட்டு 4 நாள்லயே மண் எந்த அளவுக்கு காஞ்சி இருக்குன்னு பாருங்க. மண் என்னமோ கடற்கரையில் இருக்கிற மாதிரி ரொம்ப காஞ்சி போயிருந்தது. இந்த மாதிரி இருந்தா கடலை பயிர் செடியா கிளம்பவே கிளம்பாது. வர வேண்டிய மழையும் ஏமாத்திட்டு போயிடுச்சு. வேர்க்கடலை விவசாயத்துல இருக்கிறதுலே முக்கியமான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, மொதல் 10 நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் பறவைங்கள்ட்ட இருந்து பயிரை காப்பாற்றணும். ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் பறவைகள் காலை மாலைன்னா பார்க்கறது இல்லை, எப்பவுமே வருது. கடலை பயிரிட்டு சரியா 7 நாளுக்கு அப்புறம் மழை சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மழை தூர ஆரம்பிச்சது. ஆஹா, மழை இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருன்னு பார்த்தா சும்மா 5 நிமிஷம் தூரிட்டு போயிடுச்சு. அந்த 5 நிமிஷம் மழை தூர்னதுனால தான் செடியாக கிளம்பாம இருந்த பாதி பயிர் கிளம்பிச்சு. நம்ம என்னதான் நிலத்திலேயே பொழுதன்னைக்கு உட்கார்ந்து நிலத்தை பாதுகாத்தாலும் மைனா, புறா, காக்கா இந்த மாதிரி பயிர் செடியாக கிளம்பும் போது அதை பிடுங்கி போட்டுரும். பிடுங்குற செடிகளை பறவைகள் சாப்பிட்டா கூட பரவாயில்ல, சும்மா உட்காந்து அப்படியே பிடுங்கி போட்டு போய்கிட்டே இருக்கும். முக்கியமாக காக்கா தான். இதெல்லாம் காக்காவோட வேலை தான். வெள்ளை வெள்ளையாக கிடக்கு பார்த்தீங்களா? ஒரு காக்கா மட்டும் நிலத்தில் உட்காந்துச்சுன்னா சும்மா அப்படியே ஒன்று ஒன்றா பிடுங்கி போட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம என்னதான் பொழுதன்னைக்கும் நிலத்துல உட்காந்து நிலத்தை பாதுகாத்தாலும் பறவைகளும் விலங்குகளும் சாப்பிட்றது போக மிச்சம் தான் நமக்கு. இதை விட பெரிய பெரிய செடிகள் எல்லாம் காக்கா பிடுங்கி போட்டுரும். இதெல்லாம் சும்மா பேருக்கு நட்டு வைப்பேன், வந்தால் தான் வரும். இந்த காணொலியில சில வினாடிகளுக்கு முன்னாடி புறாக்களை சத்தம் போட்டு விரட்டுவோம்ல, அப்போ ஒரு எதிர் சத்தம் வரும்ல, அது இவரு தான். காக்கா பிடுங்கி போட்ட செடிகள் எல்லாம் நட்டுட்டு இருக்காரு. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்த காரணத்தினால கடைசியாக கிளம்பி வந்த பயிர் எல்லாமே மண்ணு சூடுபட்டு சுட்டு பொசுங்கிருச்சு.